விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான ஹர்ஷினி நேத்ரா இந்த முறை 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி இருக்கிறார். அவர் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் 384 மதிப்பெண்கள் பெற்று இருக்கிறாராம். நான் சென்னையில் இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்துக் கொண்டிருக்கிறேன். 11ஆம் வகுப்பில் எக்கனாமிக்ஸ் எடுக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். 10ஆம் வகுப்பில் மதிப்பெண் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. 450 மதிப்பெண்களுக்கு மேலே பெறுவேன் என்று வீட்டில் எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். பாடலில் நான் எல்லாருடைய குரலையும் எடுத்து பாடுவது குறித்து எல்லோரும் என்னை பாராட்டுகிறார்கள். அது எனக்கு கிடைத்த வரம் என்று தான் நான் சொல்வேன் என்று கூறியுள்ளார். இவருக்கு அதிகமான ரசிகர்கள் வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள்.
හිත ලංකම දැවටෙනා හුරුපමක පැටලෙන. இருமனோ ஏதோ பேசுது. மண்ணிலே ஈரம் உண்டு. மச்சினி மனசுல அம்பு விட்டா, மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணடிச்சான். தையலும் பிஞ்சி இப்போ மச்சினி தரையில குந்திக்கிட்டா, மச்சினி கையிலேயே கட்டிக்கிட்டு மூலையில கட்டிலில் சாஞ்சிக்கிறான். கல்யாண புதுசுல வசந்தம் புசுவேன், உன் சேல சிக்கல ஒட்டி மடியில நான் மடிஞ்சிட்டேன்.